கோலி ரிட்டர்ன்ஸ், ஐபிஎல்லுக்கு தயாராகும் சின்னசாமி மைதானம். ஈசாலாவும் ஆர்சிபியா? ipl cricket இல் ஆர்சிபி அணி சாம்பியன் பட்டம் வென்றாலும் அவர்களின் ஹோம் கிரவுண்டான சின்னசாமி மைதானத்தில் cricket போட்டிகள் நடத்தப்படுவது கேள்விக்குறியாகியுள்ளது. அந்த அணியின் வெற்றி கொண்டாட்ட கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு அங்கே போட்டிகள் நடப்பதில்லை. இந்த நிலையில் அங்கு மீண்டும் cricket போட்டிகள் நடத்த கர்நாடக அரசு அனுமதி வழங்கியுள்ளது. எதிர்வரும் விஜய் ஹசாரே கோப்பை போட்டிகள் அங்கு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக விராட் கோலி சின்னசாமி மைதானத்தில் ரிட்டர்ன் கொடுக்க உள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ipl போட்டிகளுக்கான மினி ஏலம் வருகிற டிசம்பர் பதினாறாம் தேதி அபுதாபியில் நடைபெறுகிறது. K K R, C S K அணிகள் அதிக தொகையுடன் ஏலத்தில் கலந்து கொள்ள உள்ளன. ஒவ்வொரு அணியின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சாம்பியன் கோப்பையை வெல்வதற்காக இந்த மினி ஏலத்தை பயன்படுத்த தொடங்கியுள்ளன. மற்ற அணிகள் எல்லாம் பதினாறாம் தேதியை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். ஆனால் பெங்களூரு ரசிகர்கள் இப்போதே மகிழ்ச்சி கொண்டாட்டத்தில் ஈடுபட தொடங்கிவிட்டனர். ஆர்சிபி நடப்பு சாம்பியனாக உள்ளது. பதினெட்டு வருட ipl வரலாற்றில் முதல் முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சீசனில்தான் பெங்களூரு அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. இதையடுத்து பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் வெற்றி பேரணியை நடத்தியது. அதில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பதினோரு அப்பாவி மக்கள் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அதனைத் தொடர்ந்து பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் cricket போட்டிகள் நடத்த தடை விதிக்கப்பட்டன. சின்னசாமி மைதானத்திற்கு பதிலாக கர்நாடகாவில் வேறு மைதானம் உருவாக்கும் பணி நடைபெறுகிறது என்று தகவல் வெளியானது. இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ipl சீசனில் ஆர்சிபி போட்டிகள் சின்னசாமி மைதானத்தில் நடைபெறாது என்று கூறப்பட்டது. கர்நாடகா துணை முதல்வர் டி கே சிவகுமார் சமீபத்தில் பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் மீண்டும் cricket போட்டிகள் நடைபெறும், நான் தீவிர cricket ரசிகன், பெங்களூரு நற்பெயரை பாதுகாப்பதற்காக சின்னசாமி மைதானத்தில் cricket போட்டிகள் நடத்தப்படும் என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் சின்னசாமி மைதானத்தில் cricket போட்டி நடத்துவது தொடர்பாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் cricket போட்டி நடத்துவது தொடர்பாக கர்நாடக அரசு கர்நாடக மாநில cricket வாரிய தலைவர் வெங்கடேஷ் பிரசாத்துக்கு தடையின்மை சான்றிதழ் வழங்கியுள்ளனர். இதனால் பெங்களூரு மைதானத்தில் விரைவில் உள்ளூர் மற்றும் சர்வதேச cricket போட்டிகள் நடைபெற உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. விரைவில் விஜய் ஹசாரே கோப்பை போட்டி நடைபெற திட்டமிடப்பட்டுள்ளது. கர்நாடகா டெல்லி போட்டிகள் ஆலூர் மைதானத்தில் நடத்த திட்டமிட்டுள்ளது. தற்போது அந்த போட்டிகள் சின்னசாமி மைதானத்தில் மாற்றுவதற்கு ஆலோசனை நடந்து வருகிறது. டெல்லி அணியில் விராட் கோலி, ரிஷப் பண்ட் உள்ளிட்ட வீரர்கள் உள்ளனர். அவர்கள் விஜய் ஹசாரே போட்டியில் முழுவதுமாக பங்கேற்பார்கள் என்று கூறப்படுகிறது. இதற்காக ஆர்சிபி அணியின் நட்சத்திர வீரரான விராட் கோலி தன் ஆஸ்தான சின்னசாமி மைதானத்திற்கு திரும்ப உள்ளார். சின்னசாமி மைதானத்தில் உள்ளூர் போட்டிகளுக்கு குறைந்த அளவு ரசிகர்களை மட்டுமே அனுமதிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. விஜய் ஹசாரே போட்டிகளை நடத்தி அதில் உள்ள அனுபவங்களை பொறுத்து அங்கு ipl போட்டிகளை நடத்துவது தொடர்பாக ஆலோசிக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. விஜய் ஹசாரே போட்டிகள் வெற்றிகரமாக நடத்தப்பட்டு விட்டாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ipl போட்டி அங்கு நடைபெறுவது உறுதியாகிவிடும். இதனால் ஆர்சிபி ரசிகர்கள் இப்போதே உற்சாகமாகிவிட்டனர்.